காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இயேசு நல்லவர், நல்லவராகவே இருக்கிறார். எல்லாரையும் கர்த்தர் பாதுகாத்து நடத்துவாராக. 119வது சங்கீதம் 72வது வசனம். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். ஹல்லேலூயா. என்ன அருமையான வார்த்தை. சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே, இந்த பூமியிலே மனிதர்கள் எதை எதை ரொம்ப பெருசா பார்க்கிறாங்களோ, எதை எதை ரொம்ப விலையேறப்பட்டதாய் பார்க்கிறார்களோ, அது எல்லாவற்றை பார்க்கிலும், அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின, நீர் பேசின ஆண்டவரே, உம்முடைய வேதமே எனக்கு நலம். இப்படி உண்மையாய் மனதார நம்மால் சொல்ல முடிகிறதா? இந்த வசனத்தை நம்மால் வாசிக்க முடியும். ஆனா இதே வசனத்தை நம்முடைய இருதயத்திலிருந்து சொல்ல முடியுமா? என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன். ஆமென். இந்த வேதத்திலே தாவீது வைத்திருந்த பிரியம் அவனை மிகவும் சிறந்தவனாய் மாற்றினது, எல்லாவற்றிலும் ஜெயிக்கிறவனாய் மாற்றினது, அவன் எல்லாவற்றிலும் பக்குவம் உள்ளவனாகவும் அவன் பழக்குவிக்கப்பட்டவனாகவும் மாற்றினது. அவருடைய வசனம்தான் எல்லாம். சொல்லுகிறான், இது கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. இந்த வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுதும் இது என் தியானம் என்று சொல்லுகிறான். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், வேதத்தோடு அதிகமாய் பழகுங்கள். ஆமென். வேதத்தோடு எப்படி பழக என்று கேட்டால் புரியும்படி சொல்லணும்னா, இன்னைக்கு எல்லாருமே ஏறக்குறைய எல்லாருமே எதோட அதிக பழக்கம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா மொபைலோட. இல்லை, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து இந்த லாக்டவுன்ல எல்லாருக்குமே மொபைல் கண்டிப்பா தேவைங்கிற ஒரு சூழ்நிலை ஆகிட்டு, அதோடு எவ்வளவு பழக்கம் வைத்திருக்கிறோம், எப்ப பார்த்தாலும் கையில வச்சிட்டு இருக்கிறோம். கால் வரலைனாலும் அடிக்கடி பார்க்குறோம் இல்லை. ஆமென். அநேகருக்கு கையில மொபைல் இருக்கும், பையில பைபிள் இருக்கும்.
ஒரு தேவ மனிதரை குறித்து ஒரு பாஸ்டர் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அவரை குறித்து சொன்னாங்க, ஒரு நாளில் அவர் 60 அதிகாரம் படிப்பாராம் பைபிளில் மினிமம். உடனே நான் அவர்கிட்ட கேட்டது வார்த்தை என்ன அப்படின்னா, அவர் மொபைல் யூஸ் பண்ண மாட்டாரா அப்படி கேட்டேன். அப்போ சொன்னாங்க, மொபைல் வச்சிருக்கிறாங்க, மொபைல் பேக்கில் வச்சிருக்கிறாங்க, பேக்கில் வச்சிருக்கு, தேவைப்படும் போது எடுத்து பார்ப்பாங்க, திருப்பி பேக்கில் வச்சிருவாங்க. பைபிளை கையில் வச்சிருக்கிறாங்க. நம்மள அநேகர் பைபிளை பேக்கில் வச்சிருப்போம், மொபைலை கையில் வச்சிருப்போம். எதோடு நமக்கு பழக்கம் அதிகம் இருக்குதோ அதோடு தான் அதிக நேரம் செலவிடுவோம். தாவீது சொல்றாரு, அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் ஆண்டவரே எனக்கு நீர் விளம்பினீர இந்த வேதம் இதுதான் எனக்கு நல்லது. அவன் வேதத்தோடு அதிகம் பழகுவோம். எஸ்தரின் புஸ்தகம் 1வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்துல இப்படி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜா நியாயப்பிரமாணத்தையும் ராஜ நீதியையும் அறிந்தவர்களிடத்தில் பேசுவது தனக்கு வழக்கமானபடியால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ராஜா யாரோடு அதிக நேரம் பேசுறதை வழக்கமாய் கொண்டிருக்கிறாராம்? இந்த நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்களோடு. ஒரு உலக பிரகாரமான ராஜாவே நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்களோடு பேசுவதை வழக்கமாக்கி கொள்ளும் போது பரலோக ராஜா இந்த பிரமாணத்தை, இந்த வேதத்தை நமக்கு விளம்பின ராஜா அவர் யாரோடுங்க அதிகமாய் பேசுவார்? இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், இந்த வேதம் உங்களுக்கு பிரியமாய் இருக்குமானால், இந்த வேதத்தை நீங்கள் பழக்கமாக்கி கொண்டால் அவர் உங்களோடு பேசுவதை வழக்கமாக்கி கொள்வார். ஆண்டவர் டெய்லி பேசணும்னு விரும்புறீங்களா? இந்த வேதத்தோடு பழகுங்கள், இது நல்லது. கர்த்தர் தினமும் பேசுவதை கேட்க முடியும். கர்த்தர் அப்படியே நம்மை பழக்குவிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, இந்த பூமியில மனிதன் எதை எதை மேன்மை என்று சொல்லுகிறானோ, விலை உயர்ந்ததென்று சொல்லுகிறானோ, அது எல்லாவற்றை விட அப்பா விலையேற பெற்ற நீர் விளம்பின வேதமே எங்களுக்கு நலம். இந்த வேதத்தோடு பழக எங்களை பழக்குவியும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.